செவன் செய்திகள் வாசிப்பவர் பாக்கியலட்சுமி. அ.ம.மு.க வேட்பாளரின் இரண்டாவது மனு நிராகரிப்பு தஞ்சையில் பரபரப்பு. தஞ்சாவூர் நடைபெறவுள்ள பதினெட்டு சட்டமன்ற இடைத்தேர்தலில் தஞ்சை தொகுதியும் அடங்கும். இத்தொகுதியில் ரெங்கசாமி தேர்வு செய்யப்பட்டு பின்னர் பதவியை இழந்த நிலையில் இன்று அமமுகவின் நாடாளுமன்ற வேட்பாளர் முருகேசன் மாவட்ட ஆட்சியரிடம் மனு தாக்கல் செய்தார். சட்டமன்ற தொகுதி வேட்பாளர் ரெங்கசாமி முதலில் ஒரு வேட்புமனு தாக்கல் செய்த பின் இரண்டாவதாக மீண்டும் ஒரு மனுவை தாக்கல் செய்ய காத்திருந்தபோது கோட்டாட்சியர் அலுவலகத்தில் தன்னை முன்மொழிய உள்ள நகர பொறுப்பாளர் விருத்தாச்சலத்தை கோட்டாட்சியர் அலுவலகத்தில் அமர வைத்துவிட்டு கோட்டாட்சியர் அலுவலகத்தில் பிற பகுதியில் வேட்பாளர் அமர்ந்திருந்த நிலையில் கோட்டாட்சியர் சுரேஷ் வேட்பாளர் மட்டும் மனு தாக்கல் செய்ய வேண்டும், நேரம் முடிந்துவிட்டதால் இம்மனுவை ஏற்க முடியாது என்று கூறியதாக தெரிகிறது. இதனால் கோட்டாட்சியர் அலுவலக பகுதியில் பதட்டமான சூழ்நிலை உருவானது.
வேட்பாளர் உள்ள இருக்காரு, வேட்புமனு முழுசா பூர்த்தி செய்யப்பட்டிருக்கு, வேட்புமனுவுக்கு பணம் கட்ட வேண்டிய பணம் அவர் கையில இருக்குது. இவ்வளவும் இருந்தும் நீங்க ஒரு பிராக்சியை உட்கார வைங்கன்னு சொல்லி ஆரம்பத்தில் உட்கார வச்சுட்டு பிராக்சி நீங்க வேட்பாளர் இல்லை, எனவே உங்களுடைய வேட்புமனுவை வாங்க முடியாதுன்னு சொல்றது என்ன நியாயம் இது? ஒண்ணு அவங்க அப்பயாவது சொல்லியிருக்கணும், நீங்க அறைக்குள்ள டோக்கன் வாங்கினவங்க அறைக்குள்ள உட்காரும் பொழுது வேட்புமனு தாக்கல் செய்ய வந்திருக்கிற வேட்பாளரோ அவரது முன்மொழிவாளரோ அல்லது அவரது ஏஜென்ட்டோ தவிர வேறு யார் உட்கார்ந்துருந்தாலும் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம்னு ஒரு அறிவிப்பாவது கொடுத்துருக்கணும். எதுவும் இல்லை. அவரை வந்து உட்கார வச்சது ஆர்டிஓ ஆஃபீஸ் அலுவலக அலுவலர் தான் உட்கார்ந்து நீங்கள் போய் உள்ளே உட்காருங்க, உங்களுக்கான நேரம் வரும்போது கூப்பிடுவோம், ஆர்டிஓ கூப்பிடுவாரு, நீங்கள் இப்போ மனுவை தாக்கல் பண்ணிக்கலாம்னு சொல்லி உட்கார வச்சது ஆர்டிஓ ஆஃபீஸ் அலுவலர்கள் தான். இப்போதான் எங்களுக்கு தெரியுது இது ஒரு மோசடி நாடகம், ஒரு திட்டமிட்ட ஒரு மோசடியை, அரசியல் படுகொலையை தஞ்சை இடைத்தேர்தலுடைய தேர்தல் அதிகாரி தஞ்சாவூர் கோட்டாட்சியர் செய்திருக்கிறார் என்பது எங்களுக்கு தெரியுது. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Media Seven தொலைக்காட்சியுடன் இணைந்திருங்கள்.